கடைசி வரை திமுகவுடன் கைகோர்க்காமல் சென்ற விஜயகாந்த் துயரம் கொஞ்சம் இல்லை, எல்லாத்துக்கும் ஒரே காரணம். சினிமாவில் நடிக்க தொடங்கிய நடிகர் விஜயகாந்த் மக்களுக்கு உதவி செய்வதில் முன்வந்தார். இதனால் தனக்கென்று ஒரு அரசியல் கட்சியை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தொடங்கிய நடிகர் விஜயகாந்த் தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தொடங்கி மக்களுக்கு பல உதவிகள் செய்ததும் எம்ஜிஆருக்கு பிறகு நடிகர் ஒருவர் அரசியல் கட்சி தொடங்கிய பெருமை விஜயகாந்துக்கு மட்டுமே. கட்சி தொடங்கிய நாள் முதல் இன்று கடைசி காலம் வரை திராவிட கட்சியுடன் கூட்டணி வைக்காமல் இருந்ததற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு கட்சி தொடங்கிய நாளில் இருந்து தனித்து போட்டியிட்ட விஜயகாந்த் கடவுளுடன் மட்டுமே கூட்டணி என இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தனித்து நின்றார். திமுக அதிமுகவுக்கு அடுத்து இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் வார்டு வாரியாக உறுப்பினர்களை தேமுதிக கொண்டிருந்தது. இரண்டாயிரத்து ஆறு சட்டப்பேரவை தேர்தலில் திமுக அதிமுக இருவரின் சறுக்கல்களுக்கும் விஜயகாந்த் காரணமாக இருந்தார். முக்கியமாக பெரிதும் நம்பிக்கையுடன் இருந்த அதிமுக தோல்வியடைந்தது. இதனால் விஜயகாந்த் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்தார். கேப்டன் பிரபாகரன் படத்தில் நடித்ததால் கேப்டன் என அன்போடும், எம்ஜிஆர் போல் உதவி செய்ததால் கருப்பு எம்ஜிஆர் என்றும் அழைக்கப்பட்டார். விஜயகாந்த் பொதுக்கூட்டம் கூட்டினால் அலைகடல் என மக்கள் வெளியூரிலிருந்து திரண்டு வரக்கூடும். மக்களுக்கு காசு கொடுக்காமல் கூட்டம் என்றால் அது விஜயகாந்துக்கு என்ற பெயர் பெற்றவர் கேப்டன். தேமுதிக தமிழகத்தில் பெரிய ஒரு கட்சியாக உருவெடுத்தது. திமுகவின் இரண்டாயிரத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு ஆட்சியால் கோபமுற்ற எதிர்க்கட்சிகள் அதிமுகவுடன் இணையத் தொடங்கின. விஜயகாந்தும் திமுக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரே எண்ணத்துடன் அதிமுகவுடன் இணைந்தார். இந்த தேர்தலில் நாற்பத்தி ஓரு இடங்களில் அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டு இருபத்தி ஒன்பது இடங்களை தேமுதிக கைப்பற்றியது. இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு எதிர்க்கட்சி வரிசையில் திமுகவை விட பெரிய கட்சியாக அமர்ந்த தேமுதிக அதன் பிறகு ஆளும் அரசோடு நட்பு பாராட்டி மக்களுக்கான பிரச்சனைகளுக்காக பேசி கட்சியை வளர்ப்பதற்கு கிடைத்த வாய்ப்பை அதிமுகவுடன் ஏற்பட்ட மோதல் போக்கினால் இழந்தது. அது பிறகு அதிமுக கூட்டணியிலிருந்து வெளியில் வந்த விஜயகாந்த் அதன் பிறகு மக்களிடத்தில் அவருக்கு செல்வாக்கு குறைய தொடங்கியது. திமுக அப்பொழுது கூட்டணிக்கு அழைத்தும் விஜயகாந்த் எந்த ஒரு தனி கட்சிகளிலும் இணையாமல் தனித்தே இருந்தார். இதனால் மக்கள் அவருக்கு வாய்ப்பு கொடுப்பதை குறைத்துக் கொண்டனர். இதனால் பலரும் ஒரு மனிதன் கோபத்தில் எடுக்கும் முடிவு அவரது வாழ்க்கையையே மாற்றக்கூடும் என சொல்வது விஜயகாந்துக்கு ஒரு உதாரணமாக மாறியது. அதிமுகவில் அங்கமாக வகித்த விஜயகாந்த் ஏன் திமுகவுடன் கூட்டணி இல்லை என கேள்வி எழுந்தது. விஜயகாந்த் அரசியலுக்கு வந்ததும் திமுக செய்த இழப்பு மிக பெரிய துயரத்தை கொடுத்தது. அதாவது கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு அருகே விஜயகாந்துக்கு சொந்தமான ஆண்டாள் அழகர் திருமண மண்டபம் உள்ளது. ஆனால் எப்பவுமே கோயம்பேட்டில் டிராபிக் ஜாம் ஏற்பட்டுக் கொண்டே இருந்தது. அதனால் பேருந்து நிலைய பகுதியில் நெரிசலை தவிர்க்க அங்கு ஒரு அடுக்குமாடி மேம்பாலம் கட்ட அப்போதைய திமுக அரசு முடிவு செய்தது. ஆனால் இதற்கு விஜயகாந்தின் திருமண மண்டபம் கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்கவே மண்டபத்தின் ஒரு பகுதியை இடிக்க வேண்டி வந்தது. இதனால் விஜயகாந்த் மண்டபத்தை இடிக்கக்கூடாது என முழு எதிர்ப்பு கொடுத்து வந்தார். இதற்காக மாற்று பிளான் கொடுத்த விஜயகாந்த் அப்போது இருந்த கருணாநிதி ஒற்றுக்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. தொடர்ந்து மண்டபத்தின் ஒரு பகுதியும் இடிக்கப்பட்டது. மண்டபத்தை இடித்த போதே திமுக மீது தான் வைத்திருந்த அத்தனை நம்பிக்கைகளையும் விஜயகாந்த் இழந்தார். கல்யாண மண்டபத்தை வேண்டுமென்றே இடிக்கிறார்கள் என்று சொன்னார் விஜயகாந்த். இதனை மனதில் வைத்தே திமுகவை எதிர்த்து பிரச்சாரம் செய்ததுடன் அதிமுகவுடன் கூட்டு வைக்கும் அளவுக்கு ஒரு மோதல் போக்கை கடைபிடித்தே வந்தார். அதன் காரணமாகவே திமுகவுடன் தன்னை இணைத்துக் கொள்ளாமல் அரசியல் வாழ்க்கையை முடித்துக் கொண்டார். மேலும் திமுக விஜயகாந்திற்கு பெரும் நெருக்கடியை சினிமாவிலும் வடிவேலுவையும் கைக்கூலியாக வைத்துக் கொண்டு செயல்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.